யாத்திராகமம் அதிகாரம் பனிரெண்டு வசனம் நாற்பது நாற்பத்தி ஒன்று. இஸ்ரவேல் புத்திரர் எகிப்திலே குடியிருந்த காலம் நானூற்றி முப்பது வருஷம். நானூற்றி முப்பது வருஷம் முடிந்த அன்றைய தினமே கர்த்தருடைய சேனைகள் எல்லாம் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டது. இஸ்ரவேலர்களை கர்த்தர் தான் எகிப்து தேசத்திற்கு கொண்டு வந்தாங்க. அந்த எகிப்து தேசத்தில் அவர்கள் வாழ்ந்த நாட்கள் தான் நானூற்றி முப்பது வருஷம். அந்த வருஷங்கள் அவங்க இருக்க வேண்டிய அந்த நாட்கள் முடிந்த அன்றைய தினமே அவர்களை கர்த்தர் புறப்பட பண்ணினார். இந்த அன்றைய தினமே இந்த வார்த்தை என்னோடு ரொம்ப அதிகமாக பேச ஆரம்பித்தது. கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு பேசுவாராக. உங்கள் வாழ்க்கையில் கூட சில சுச்சுவேஷன்ஸை கர்த்தர் அனுமதித்திருக்கிறார். அதுக்குன்னு ஒரு பீரியட் இருக்குது. அந்த பீரியட் முடிகிற அன்றைய தினமே அதிலிருந்து ஒரு விடுதலையை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. கடினமான பாதையின் வழியாய் போய் கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்கள், இது கர்த்தர் தான் அனுமதித்தார் அப்படிங்கிற ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷுவாரிட்டி உங்களுக்கு இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் சகிப்போட இந்த நாட்களை கடந்து போங்க. ஏசப்பா உங்களுக்குன்னு ஒரு நாளை வைத்திருக்கிறாங்க. அந்த நாட்கள் முடிகிற அன்றைய தினமே உங்களுக்கு ஒரு விடுதலை, உங்களுக்கு ஒரு ரட்சிப்பு, ஒரு புறப்பட பண்ணுதல் கர்த்தர் உங்களுக்கு உண்டு பண்ணுவாராக. எகிப்து தேசத்திற்கு வரும்பொழுதே கர்த்தர் நான் திரும்ப உங்களை கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு வாக்கு கொடுத்தாங்க. அந்த வாக்கு தத்தத்தை கர்த்தர் ஏற்ற வேளையில் நிறைவேற்றினாங்க. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்கு தத்தங்கள் நாட்கள் ஆகலாம், வருஷங்கள் ஆகலாம், ஆனால் கண்டிப்பாக அது நிறைவேறும். இந்த நாட்களில் கர்த்தர் உங்களுடைய ஒரு ஆரம்பத்தை பார்க்கும்படி செய்வாராக. ஒரு யாத்திரையை துவங்கும்படி, ஒரு புறப்படுதலை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அப்ளை பண்ணுவாராக என்று மனசார நான் உங்களை பிளஸ் பண்ணுறேன். உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் குறிக்கப்பட்ட அந்த நாட்கள் சீக்கிரத்தில் முடிவடைய போகுது. சீக்கிரமாக இன்னொரு ஆரம்பம், இன்னொரு துவக்கம், இன்னொரு யாத்திரை, ஒரு புறப்படுதலை கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் செய்வாராக. ஆமேன்னு சொல்லி அப்படியே ரிசீவ் பண்ணுங்க. ஆமென்றும் ஆமேன் என்றும் உங்கள் வாழ்க்கையில் இது நடக்கட்டும். உங்களுக்கான அன்றைய தினம் சீக்கிரமாக வரப்போகுது. அன்றைய தினமே உங்கள் வாழ்க்கையில் ஒரு விடுதலை, ரட்சிப்பு, ஒரு புறப்பட பண்ணுதலின் அனுபவம், ஒரு யாத்திரை துவங்கட்டும். ஆமேன். Have a blessed day.
Blessed day.
God bless you.
God bless you.